ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வேஸ்ட்டுங்க, கண்டிப்பாக நான் கேப்டன் பதவியிலேருந்து விலகிக்கிறேன், இதுக்கு மேலே வேறு யாருன்னா இங்கிலாந்து அணியை லீட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் எதிரான தோல்விக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா கேப்டன் பதவியிலேருந்து விலகி இருக்காருங்க Jos Buttler. எஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கூட விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதோட அவரோட லாஸ்ட் போட்டிங்க. அது குறித்து அவர் ரொம்ப கண் கலங்கி மனம் உடைந்து நான் விலங்குறதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ விளையாடிட்டு இருக்க சாம்பியன் ட்ராஃபி தொடரில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி வெளியே போயிட்டாங்க. அது இல்லாமல் தோல்வி, ரெண்டு போட்டி ரெண்டுமே தோற்று தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அது குறித்து Jos Buttler என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, என்னுடைய தோல்வி, எங்களோட டீம் தோல்வி எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் கேப்டன் பதவியிலேருந்து விலகுறேன், இதுக்கு மேலே எனக்கு கேப்டன் செட் ஆகாது, வேறு யாருன்னா இங்கிலாந்தில் புதிய கேப்டன் வந்து நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும், அதுக்கு நான் உதவுறேன். அது மட்டும் இல்லாமல் ஆப்கானிஸ்தான் ரொம்ப அற்புதமாக விளையாடினாங்க, அவங்கள நான் குறை சொல்ல விரும்பலை, எங்கள் அணி வீரர்கள் சரியாக விளையாடல, அதுதான் நான் சொல்கிறேன். போலிங், ஃபீல்டிங், பேட்டிங் சொல்லிட்டு அனைத்து விதத்திலையும் நல்லா பண்ணால் மட்டும்தான் ஒரு மேட்ச் ஜெயிக்க முடியும். அது எங்கள் டீம் வீரர்கள் யாரும் பண்ணல, என்னை மட்டுமே குறை சொன்னால் அது சரியாகாது. அதனால் கண்டிப்பாக பிளேயர்கள் எல்லாருமே திருத்தின்னு வந்தால் மட்டும்தான் அடுத்த போட்டியில் ஜெயிக்க முடியும். நான் ஒரு பிளேயராக இங்கிலாந்து அணிக்கு என்னோடய பங்களிப்பை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு Jos Buttler பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மனமுடைந்து பேசியிருக்காருன்னே சொல்லலாங்க. ஆமாங்க, Jos Buttler அவர் என்னங்க பண்ணல இங்கிலாந்துக்கு, அவர் நல்லா தாங்க கேப்டன்ஷிப் பண்ணுறாரு. பிளேயர் விளையாடலன்னா அவர் என்னங்க பண்ணுவார்? அது மாதிரி தான் நிறைய ரசிகர்கள் என் கமெண்டில் நிறைய பேர் கேட்டுட்டு வந்தீங்க, Jos Buttler நல்ல பிளேயர், நல்ல கேப்டன் தான், அவர் நல்லா பண்ணியிருக்கு, பிளேயர் விளையாடுறதுக்கு அவர் என்ன பண்ணுவார்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதுதான் இருக்கிற உண்மைங்க. ஏன்னா நல்ல ஒரு பிளேயருங்க, பட் கேப்டன் பதவியிலேருந்து விலகிட்டார். இப்போ அடுத்தது யார் தான் வர போகிறாங்கன்னு தெரில, அது நாளைக்கு நாளான்னைக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிடும். ஆனால் எதனால் தெரியுமா அவங்க தோக்குறாங்க, இந்த பேஸ்பால் சொல்லிட்டு கிரிக்கெட் விளையாடுறாங்க பாரு, எடுத்தோடனே அடிச்சு தான் ஆடுவேன், விக்கெட்டு வீணா எதனா வீட்டோம் நான் அடிச்சு தான் ஆடுவேன்னு ஆடுறாங்க பாரு, அதனால தான் தோக்குறதுங்க. கேமுக்கு ஏற்ற மாதிரி ஆடினா போதும். நல்லா தான் இங்கிலாந்து அணிச்சு இப்போ பழைய முன்ன வெஸ்ட் இண்டீஸ் வந்து இப்போ ஆயிட்டாங்க பாரு, ரொம்ப ஒஸ்ட்டாக அந்த மாதிரி மாறிடுவாங்களோ சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குங்க. ஏன்னா இங்கிலாந்து தான் ஒரு எப்படி சொல்கிறது, கிரிக்கெட் கண்டுபிடிச்சது ஒரு பெரிய நாடு, நல்ல ஒரு கிரிக்கெட் போர்டாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரிலாம் ஐசிசி டோர்னமெண்ட்டில் ரொம்ப அசிங்கமாலாம் தோற்றா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இங்கிலாந்து பொறுத்து வந்து பார்க்கலங்க, இங்கிலாந்து அணி எதனா பெரிய கம்பேக் கொடுக்குறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். பட் ஆப்கானிஸ்தானுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாங்க. அவங்களுக்கு இன்னும் செமிஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு 95% டவுட்டு தான். இன்றைக்கி என்னமோ இங்கிலாந்து ஜெயிச்சாவோன்னா ஒரு நல்ல ரன் ரேட்டில் ஆப்கானிஸ்தானுக்கு செமிஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாங்க. இப்போ விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கிலாந்து அணி தான் பேட்டிங், அதுவும் ஸ்டார்டிங்கில் 3 விக்கெட் இருந்து போச்சு. இதுக்கு மேலே எங்கேருந்து நம்ம ஒன்றும் நம்பிக்கை இருக்குது. ஓகே, சவுத் ஆஃப்ரிக்கா தான் குவாலிஃபை டு செமிஃபைனல் எழுதி வச்சுக்கோங்க. பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இங்கிலாந்து அணி இந்த மாதிரி தொடர் தோல்விக்கு என்ன காரணம், உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபோ லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.